என்னோட பேர் வந்து சித்ரா. நாங்கள் எஸ்பி கோயிலேருந்து வரோம், சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து வரோம். ஆக்சுவலாக வந்து இது ஃபஸ்ட் டைம் இல்லை நாங்கள் வரது வர்றது செகண்ட் டைமு. ஆனால் இப்போ ரைடு வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ண மாதிரி இருக்குது. ரொம்ப எப்படி சொல்கிறது, அட்வென்ச்சர் மாதிரி இல்லை, ரொம்ப ஸ்லோவாக போகுது. இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சுற்றினா இன்னும் கொஞ்சம் அட்வென்ச்சராக இருக்கும். பெரியவங்க இருந்ததுனால கொஞ்சம் ஸ்லோவாக சுற்றினாங்க, அவ்வளோதான்.
எப்படி நீங்கள் குழந்தையோட வந்திருக்கீங்க?
ஆ, நான் ஜாலியாக என்ஜாய் பண்ணி தான் வந்திருக்கோமே. நாங்கள் இப்போ வந்து இது முடிச்சுட்டு எல்லா ரைடும் முடிச்சுட்டு நாங்கள் தண்ணியில் போய் இறங்கி பயங்கரமாக என்ஜாய் பண்ணலான்னு இருக்கோம்.
சம்மர்னால.
ஆமாம், ஏன்னா இப்போ எங்கள் கெஸ்ட் வந்திருக்காங்க. என்னோட சின்ன மாமியார், பெரிய மாமியார், இவங்க எல்லாமே எனக்கு சின்ன மாமியார், என்னோட சிஸ்டர் இல்லை அவங்க, என்னோட சிஸ்டர் இல்லை, என்னோட பையன். ஆமாம், என்னோட பையன், என்னோட நாத்தனார் பையன், என்னோட சின்ன பொண்ணு அவ, எல்லாருமே ஒரே ஃபேமிலி தான். ஆனால் எல்லாரும் ஜாலியாக வந்திருக்கோம், டூர் வந்த மாதிரி வந்திருக்கோம். வேற நேட்டிவ் வந்து பிறந்து வளர்ந்ததுலாம் சென்னை, கல்யாணம் ஆகி போனது வந்து சிங்கப்பெருமாள் கோவில்.
ஆனால் கொஞ்சம் பயந்தான், கொஞ்சம் பயம்தான் எங்களுக்கு, இருந்தாலும் தைரியமாக போயிட்டு வந்தோம்.
ஓ அப்படியா? உங்களுக்கு பயம்?
சந்தோஷமா இருந்துச்சு. ஆனால் ஆமாம், கண்டிப்பா.
ஆனா லைட்டா பயம் இருந்துச்சு. உங்களுக்கு பயமா? ரொம்ப ஆனா நல்லா தைரியமா பேசுறீங்களே, பயமே இல்லையா?
பயம் இல்ல, வந்துரும். அதுதான் நானா தைரியமா பேசுறேன், நான் பயந்தங்கோலி, ஏதோ தெரியாம வந்துட்டேன்.
நல்லா இருந்தது. அதுதான் தலை சுத்திச்சு, எனக்கு வாமிட் வரும். இந்த வாட்டி வரல, என்னன்னு தெரியல. நல்லா பயம் இல்லை, செம்ம ஜாலியாக இருந்தது. அங்கேருந்து இங்கேருந்து பார்த்தா பீச் தெரியும், மேலேருந்து பார்த்தா அதை பார்த்து ரசிச்சிருந்தேன். அவ்வளோதான். தேங்காய்லாம் பார்க்கல, பீச் பார்த்தேன். எவ்வளோ பெருசு இடம், எவ்வளோ பெருசுன்னு பார்த்தேன். ரொம்ப சின்னதாக இருக்குது, அதான் பெருசாகணும். ரொம்ப சின்னது.
மேல இருந்து பார்த்தா இந்த இடம் சின்னதா தெரியுது.
ஆ, செம்ம சின்னது. ஆ, மேலேருந்து பார்த்தா சொல்ல, இடமே சின்னது, மேலேருந்து பார்த்தா ரொம்ப சின்னதாக இருக்குது. அது மாதிரி நான்
எங்களுக்குலாம் பெருசா தெரியுது. கீழ
கீழே இருந்து நடந்து போகிறது பெருசுக்கா, நம்ம மேலேருந்து பார்த்தா செம்ம சின்னது.
உங்க பேரு? அனுஷியா.
உங்க பேரு? உங்க பேரு? எப்படி இருந்தது?
ம், சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்ததா? ஒரு ஃபீலா இருக்கீங்களா? ம், சூப்பரா. இந்த லைஃபுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு நல்லா இருக்கு. ஜாலியா இருக்கா?
ஜாலியா இருக்கு.
Thank you.
Thank you. என்ன?
என் பேர் ஜெயஸ்ரீ.
ஓகே, நீங்க எத்தனை ரைடு போயிருக்கீங்க?
இங்க வந்தா இப்போதான் மூணு ரைடு போயிருக்கோம்.
எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்?
சூப்பரா இருந்துச்சு. செம்மையா இருந்துச்சு.
பயமே இல்லையா?
பயம் இருந்துச்சு, ஒரு மாதிரி நர்வஸா இருந்தது. ஆனா என்ஜாய் என்ஜாய் பண்ணோம்.
ஃப்ரெண்ட்ஸோட?
ஆமா.
சொல்லுங்க.
சந்தோஷ்.
எப்படி இருந்துச்சு ரைடுலாம்? எத்தனை ரைடு போனீங்க?
நாங்கள் இது வரைக்கும் ஒரு ஆறு ரைடு போயிருப்போம். வாட்டர் கோஸ்டர் போகலான்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனால் அதுக்கு பதிலாக ரோலர் கோஸ்டரே போயிட்டோம். அப்படியே ஒரு மாதிரி பிறண்டுது. பிறண்டும் போது எல்லாருக்கும் அடி வயிறு. அதுவும் இல்லாமல் அங்கே ஒரு அடல்ட் ரேஸ்ன்னு சொல்லிட்டு அடல்ட் ரைடுன்னு ஏதோ ஒன்று இருந்தது, கப்பல் ஓட்டிய தமிழ் மாதிரி. அதுதான் வந்து இன்னொரு ரவுண்டு ரைடு போகும்போது தான் இப்போ எல்லாருக்கும் வயிறு ஒரு மாதிரி இருக்குது. அவங்க பெரட்டிடுச்சு, அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோதான் அவ்வளோதான்.
நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
ஆ, என்ஜாய் பண்ணோம்.
குமார்.
ஓகே, நீங்கள் எம்ஜிஎம் வந்துருக்கீங்க. எத்தனை ரைடு போயிருக்கீங்க நீங்கள்?
இது வரைக்கும் ஒரு ஏழு ரைட் போனேன் இங்கே.
எல்லாம் பயங்கரமான ரைடா இல்லை சும்மா சின்ன பசங்க போகிற மாதிரி?
எல்லாம் வயிறு கலக்கிற மாதிரி ரைடு.
ஓ, எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்?
நல்லா இருந்துச்சு. இன்னும் அப்படியே நம்மள அப்படியே புரட்டி போடுறாங்க. ஒரு இடத்துல ரேஞ்சுன்னு சொல்லிட்டு, இன்னொரு இடத்துல வந்து கப்பல்னு சொல்லிட்டு வயிற்று அப்படியே இருக்கிற குடல்லாம் பின்னாடி போகுது. அந்த மாதிரி ஆ அந்த மாதிரிலாம் ஆகுது சம்டைம்ஸு. நிறைய அப்படியே திகிலான சம்பவங்கள். ஒரு போகலான்னு சொல்லிட்டு ஆசையாகுது, உள்ளே போனதுக்கப்புறம் அப்படியே வயிறு கலக்கி விட்டுது, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அப்படி இருந்துச்சா?
ஆமாம்.
இன்னும் இனிமேட்டும் போகலான் இருக்கீங்களா ரைடு?
இதுக்கப்புறம் கலக்கி விட்டாலும் போகலான்னு ஒரு ஆசை இருக்கு, போனால் என்ன ஆகும்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கு.
நான் போவேன்றீங்களா? பயம் இருக்கு.
ஆமாம்,
பயம் இருந்தாலும் நீங்க போவீங்க?
போவேன்.
நல்ல தைரியம்.
ஒரு எட்டு ரைடு கிட்ட போயிருப்போம்.
பயமே இல்லையா உங்களுக்கு?
பயமாக தான் இருந்துச்சு.
நல்லா என்ஜாய்
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, என்ஜாய் பண்ணோம்.
ஓகே, ஏதோ இப்போ வயிறெல்லாம் பெரட்டி போடுது அப்படி இப்படிலாம் சொல்றாங்க, குடல்லாம் இந்த சைடு அந்த சைடு வருதுன்றாங்க.
அது லைட்டா தலை சுத்துற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் அது நல்லா ஃபன்னா போகுதுல ஃப்ரெண்ட்ஸோட, அதனால ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
எத்தனை ஃப்ரெண்ட்ஸ்? எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்
இதோ இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
ஏன் பயப்படுறாங்களா?
ஆமா, நிஷிதா ஹரிதா வாங்க.
நிஷிதா ஹரிதா வாங்க. எப்படி நீங்களும் ரைட் போனீங்களா?
ஆ, நான் போனேன்.
எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
செம்மையா இருந்துச்சு.
செம்மையா இருந்துச்சா? எதுவும் பயம்லாம் இல்ல?
எனக்கு பயம்லாம் இல்ல.
உங்க பேர் என்ன?
ஹரிதா.
ஹரிதா, எப்படி?
ஓரளவுக்கு ஜாலியா தான் போயிட்டு இருக்கு. ஒரு சில ரைட்ல ரொம்ப பயமா இருக்கு, மத்ததெல்லாம் ரொம்ப ஜாலியா போயிட்டு இருக்கு.
ஓகே, நல்லா என்ஜாய் பண்றீங்க சம்மர்ல?
ஆ, பயங்கரமா என்ஜாய் பண்ணேன்.
என் பேர் பிரதீப்.
நீங்க எத்தனை ரைடு போயிருக்கீங்க?
ஒரு அஞ்சாறு ரைடு போயிருப்பேன் இது வரைக்கும்.
பயமே இல்ல? சூப்பரா இருந்துச்சா? என்ஜாய் பண்ணீங்களா?
ஏன், என்ஜாய் பண்ற மாதிரியான ரைடு தான் போவோம். சின்ன சின்ன ரைடுலாம் கொஞ்சம் போரிங்கா இருக்கும், அதனால கொஞ்சம் பெரிய ரைடாக தான் போவோம்.
என்னென்ன ரைடு போனீங்க?
ரோலர் கோஸ்டர் ஃபர்ஸ்ட் போனோம், அடுத்து ரேஞ்சர் போனோம். ஆ, தலைகீழ போய் நிற்கணும்.
ஓகே.
அடுத்து அடுத்து அந்த இடத்துல ஒன்று ஒரு ரைடு போனோம். அப்புறம் இப்போ இங்கே ரெண்டு ரைடு போனோம். இதோ அந்த ரைடு. நாங்கள் ஒரு பத்து பேர் வந்தோம்.
ஓகே, பத்து பேரும் வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்றீங்க.
ஆமாம்.
பயமே இல்ல உங்களுக்கு?
இல்லை இல்லை, ரெண்டு பேர் கொஞ்சம் வீக் பாடி, அதனால் அவங்கள உட்கார வச்சுட்டு நாங்கள் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பாடின்றனால சரி நாங்கள் மட்டும் பெரிய ரைடெலாம் போவோம், அவங்கள கொஞ்சம் லேடிஸுங்க, அதனால் உட்கார வச்சுட்டு சின்ன ரைடு மட்டும்.
ஓகே.
சரண்.
ஓகே, எப்படி இருந்துச்சு இந்த ரைடு?
இந்த ரைடு வந்து மேலே போனோடனே கண்ணை மூடிட்டேன் நான்.
ஓகே, பயம்.
கண்ணை மூடியும் அந்த வயிற்றுல சாப்பிட்ட காலைல சாப்பிட்டதெல்லாம் கழுத்து வரைக்கும் வந்துருச்சு.
வந்துருச்சு.
அதில் ஒரு சுத்து சுத்துனுச்சு பாருங்க, அப்படியே கீழே இறங்கி.
கீழே இறங்கிடுச்சா?
ஆமா.
செம்மையா சொல்றீங்க நீங்க.
செம த்ரில்லா இருந்துச்சு, பயங்கரமா இருக்கு இந்த ரைடு. எல்லாரும் போனா ஒரு வாட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்.
பிரபாவதி. ஓகே, எப்படி என்ஜாய் பண்றீங்க எம்ஜிஎம்?
ரொம்ப நல்லா இருக்குது.
நீங்க எத்தனை ரைட்ல போனீங்க?
நான் ஒரு ஆறு ரைட் போனேன்.
அப்படியா? பயமே இல்லையா?
பயமா தான் இருந்தது, வந்தா என்ஜாய் பண்ணி ஆகணும்ல.
தண்ணியில ஆட்டம் போடுறீங்க, எப்படி இருக்கு இந்த வெயிலுக்கு? அதுவும் ஃபேமிலியோட வந்தீங்க நிறைய பேர்?
ரொம்ப நல்லா இருக்குது. ஆமா, ஃபேமிலி.
சர்மிளா தேவி, எப்படி என்ஜாய் பண்றீங்களா? என்ஜாய் பண்றீங்களா?
ஓகே, என்ன என்ஜாய் பண்றீங்களா? நல்லா எத்தனை ரைடு போனீங்க எம்ஜிஎம்ல?
சூப்பரா என்ஜாய். எல்லா ரைடும் ட்ரை பண்ணேன், எக்ஸப்ட் அடல்ட்.
அப்படியே பயமே இல்லையா உங்களுக்கு?
சுத்தமா இல்லை.
அப்படியா? இப்பதான் லாஸ்ட் வாட்டர் கேம் வந்திருக்கீங்க?
ஆமா.
நல்லா இருக்கா ஜாலியா?
சூப்பரா இருக்கு.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்களா?
ஆ, வந்திருக்காங்க. அதுவும் அவங்க எங்க அம்மா, அவங்க எங்க அண்ணா, அவங்க எல்லாரும் இருக்காங்க.
ஓ, ரொம்ப இருக்கீங்க, ஜாலியா ஜில்லுன்னு இருக்கீங்க.
ஆமா.
ஓகே, நீங்க என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
சிக்ஸ்த்து.
ஓகே, லீவ் விட்டாச்சா?
இல்ல, இன்னைக்கு மட்டும் தான் லீவு.
அதுக்கு கிடைக்கிற லீவ்ல எல்லாம் இங்க என்ஜாய்மெண்ட்.
ஆமா.
ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
பக்கா இருக்கு.
ஜாலியா என்ஜாய் பண்ணி
என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். சம்மர்ல வாட்டர் நல்லா என்ஜாய் பண்றோம். நாங்க பெரம்பூர் அனுகிரகா.
ஆமா ஆமா, சென்னையில.
சென்னையில அனுகிரகா.
அனுகிரகா ஸ்பெஷல் ஸ்கூல்.
பெரம்பூர்ல அனுரகா ஸ்கூல் தான்.
ஓ, அப்படியா?
ஆமா.
எல்லாம் பேரண்ட்ஸ் ஸ்டூடண்ட்ஸ். என்ஜாய் பண்ணீங்களா நல்லா?
சொல்லு.
எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க ஜாலியா. உங்க பேர் என்ன? என்ஜாய் பண்றீங்களா நல்லா? எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? ஜிலு ஜிலுன்னு இருக்கா? ஓகே, உங்க பேர் என்ன?
சோபனாமா.
எப்படி இருக்கு? நீங்க இதுல தான் என்ஜாய் பண்றீங்களா இல்ல ட்ரை கேம்ஸ் எல்லாம்?
ஃபிஃப்டீன் இயர்ஸா கண்டினியூஸா வரோம் நாங்க.
அப்படியா?
எவ்ரி இயர் வரோம். என்ஜாய் செமையா இருக்கு. வெயிலே தெரியல இங்க இருக்கிறது.
ஓ, தண்ணியில இருந்தா வெயிலே தெரியல.
இங்க வெளில போனாதான் வெயில் தெரியும்.
நல்லா
நெக்ஸ்ட் வீக் வுட்ஸ்ல வருமா?
நெக்ஸ்ட் வீக் ஸ்டார் வுட்ஸ் பாருங்க. ஸ்டார் வுட்ஸ்க்குலாம் எல்லாம் ஹாய் சொல்லுங்க.
ஹாய். ஹாய்.
பிரீத்தி, பிரீத்தி எப்படி இருக்கு கேம்?
நல்லா இருக்கு.
நீங்க எத்தனை டைம் வரீங்க?
First time.
First டைமா? வாட்டர் கேம் தான் விளையாடுறீங்களா ட்ரை கேமும் விளையாடுறீங்களா? பயப்படாம விளையாடுவீங்களா?
ஆ.
அப்புறம் இந்த வாட்டர் கேம் எவ்வளவு நேரம் விளையாண்டுருக்கீங்க?
Half an hour.
ஏன் ட்ரை கேம்லாம் போலையா?
போல.
போன சொல்லு. இந்த பாட்டு பேசுற எல்லாம் நான் போனேன்னு சொல்லு.
போனக்கா.
போனீங்களா? உங்க பேர் என்ன? பிரியதர்ஷினி. நீங்க எத்தனை கேம் போனீங்க? உங்களுக்கு பயம் இல்லையா?
ஹாய்.
உங்க பேர் என்ன?
யாசி மரியா. ஆமா.
ஓகே மரியா, எப்படி இருக்கு இந்த வாட்டர் கேம்? செமையா இருக்கா?
மினி மினி
விழுதி.
பிரிஞ்சி. ஓ, மதியானம் பிரிஞ்சி சாப்பிட்டீங்களா? பிரிஞ்சி சாப்பிட்டீங்களா மதியானம்?
சாப்பிட்டேன்.
நல்லா இருந்ததா?
நீ என்ன சாப்பிட்டீங்க?
நான் கர்ட் ரைஸ் சாப்பிட்டேன். இந்த வெயிலுக்கு அதானே நல்லா இருக்கும்.
சரி, பை.
பயமே இல்லையா?
லைட்டா
லைட்டா இருந்துச்சு. அப்புறம் சாப்பிட்டாச்சா மதியானம்? மதியானம் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க?
வீட்ல இருந்து எடுத்துட்டு
வீட்ல இருந்து பேக் பண்ணி எடுத்துட்டு. ஓகே. அப்புறம் ரொம்ப பயங்கரமான ரைடுக்கெல்லாம் நீங்க போலையா?
ஆ, போனோம்.
போனீங்களா? எப்படி இருந்துச்சு? பயம் பயமா இருந்துச்சா? லைட்டா பயமா?
இல்ல, லைட்டா இல்ல, ரொம்ப
ரொம்பவே இருந்துச்சு. எத்தனை ரைடு போனீங்க?
நான் எல்லா ரைடுமே போனேன். அந்த த்ரீ சிக்ஸ்டி தவிர.
ஏன் பயமா?
ஆ, இல்ல, தலைவலினால
போல. இல்லாட்டி போயிருவீங்க.
ஆ, போயிருப்பேன்.
உங்க பேர் என்ன?
என் பேர் சக்தி.
நீங்க எத்தனை ரைடு போனீங்க?
ஆ, நான் எல்லா ரைடு போயிட்டேன்.
ஒரு ரைடு
ஆ, ரிஜெக்ட் ஆயிட்டோம்.
ரிஜெக்ட் ஆயிட்டீங்களா? ஏன் பயம்? ஓ, குட்டி பையன் என்னடா?
ஸ்மால்.
நீங்க உங்க பேர் என்ன?
சித்தார்த். எல்லா ரைடுமே போனோம்.
எல்லா ரைடும் போனீங்களா? எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
ஆ, ஜாலியா தான்.
டியூஷன் ரன் பண்றேன், அதுல தான் படிக்கிறேன்.
ஓ, உங்க ஸ்டூடெண்ட்ஸா மேம்? உங்க பேர் சொல்லுங்க.
சுகன்யா.
உங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு வந்திருக்கீங்க. டியூஷன் ஸ்டூடெண்ட்ஸ். வா சா, எப்படி என்ஜாய் பண்ணாங்க உங்க ஸ்டூடெண்ட்ஸ்?
சூப்பரா என்ஜாய் பண்ணாங்க. என்ஜாய் பண்ணீங்களாடா?
இன்னும் முடிக்கலையா?
இன்னும் முடிக்கல, இன்னும் இருக்கு.
நீங்களும் என்ஜாய் பண்ணீங்களா? உங்களோட எல்லா ரைடுக்கும் போனீங்களா? பயம் பயம் எதுவுமே இல்ல.
போயாச்சு போயாச்சு. லைட்டா தலை தான் சுத்துது, வெயிலா இருக்கு.
நீங்களே போயிட்டு வந்தா அதோட அதோட அருமை தெரியும். எங்ககிட்ட நாங்கள் இது வரைக்கும் எட்டு ரைடு கிட்ட போயிருக்கோம்.
எத்தனை ரைடு போனீங்க? எப்படி பயமே இல்லையா?
பயமே இல்லை, ஆனால் த்ரில்லிங்காக இருக்கு. எல்லாம்
த்ரில்லிங்கா இருக்கு. வேற லெவல். எப்படி இருந்துச்சு?
ரொம்ப பயமா இருந்தது.
பயமா இருந்தா? நீங்களும் பயந்துட்டு பயந்து திரும்புறீங்க.
கொஞ்சம் தலை சுத்தல் எடுத்துருச்சு, அவ்வளவுதான்.
ஓகே, அப்ப டைட்டா முடிச்சுக்கோங்க. உங்க பேர் என்ன?
ஜெபிஷா.
ஓகே, எப்படி இருந்துச்சு ரைடு? நல்லா இருந்துச்சு. ரைடு போனீங்க?
ஓவரால் எல்லாமே முடிச்சிட்டோம்.
அப்படியா? என்ஜாய் பண்ணீங்க? பயமே இல்லை உங்களுக்கு?
பழகிருச்சு.
பழகிடுச்சா? எத்தனை
நாலாவது டைம் ஒரு ஃபோர் டைம் ஃபோர் ஃபோர்
போர் அடிச்சா இங்க எம்ஜிஎம்
எங்க வருவோம்?
ஏங்க வரீங்க? காலேஜ் படிக்கிறீங்க?
எல்லாமே ஒன்றா காலேஜ்.
ஓ, ஒரே காலேஜ். ஓகே.
கம்மியாக தான் போனோம், ஒரு அஞ்சு ரைடு போல போகும்.
லாஸ்ட் இது வாட்டர் கேமா? லாஸ்டா வாட்டர் கேமா?
அடுத்து இன்னும் போகணும், நிறைய இருக்கு.
ஓகே, எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
நல்லா என்ஜாய் பண்ணேன்.
எல்லா ரைடுக்கும் போனீங்களா?
ஆ, போயிட்டு வந்துட்டேன்.
பயமே இல்லையா?
இருக்கு, ஆனா போயிட்டு வந்துட்டேன்.
இருக்கு ஆனா இல்ல. நீங்க சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு?
கீழே விழுந்துட்டேன், சுத்தி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும். ஆ, எல்லா ரைடும்.
பயமே இல்ல.
Hi hi hi.
ரொம்ப எக்ஸைட்டடா இருந்துச்சு. மஸ்ட் வாண்ட் டு see இங்க எம்ஜிஎம் கன்ஃபார்ம் வாங்க, சூப்பரா ஃபன் பண்ணலாம்.
என் பேர் சுபிக்ஷா.
ஓகே, என்ஜாய் பண்ணீங்களா நல்லா?
எஸ், கண்டிப்பா என்ஜாய் பண்ணோம். பட் ஆனா இன்னும் கொஞ்சம் சாங்ஸ் போட்டு நல்லா போட்டிருக்கலாம்.
ட்ரை கேம்ஸ்லாம் போகலையா?
ட்ரை கேம்ஸ் போயிட்டு வந்துட்டோம். இப்போ ஸ்விம்மிங் பூல் அந்த மாதிரி ஃபுல்லா போட்டோம்.
நீங்களா ஏதாவது காலேஜ் படிக்கிறீங்களா?
ஆஹா, இப்போ தான் டுவெல்த் முடிச்சோம். முடிச்சிருக்கோம். Just now finish twelfth. எங்களுக்கு ஆ நேத்து தான் முடிச்சோம். சிஎஸ் கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் சயின்ஸ். ஆ முடிச்சோம். ஆ என்ஜாய் பண்ணோம்.
நான் ரெடி தான் வரவா அண்ணே, நான் இறங்கி வரவா, தேல் கொடுக்க சிங்கத்தை சீண்டாதப்பா, எவன் தடுத்தும் என் ரூட்டு மாறாதப்பா, நான் ரெடி தான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா, எல்லாம் நினைக்கிற பாரு.
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
பண்ணுங்க, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
மிஷின் கன் மாதிரி அடிச்சிட்டு இருக்கீங்க. உங்க பேர் என்ன?
சரண்ராஜ்.
ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? நீங்களும் தண்ணியில போய் ஆட்டம் போடலாம்ல?
போடுறாங்க, போட்டு தான் வந்தேன்.
போட்டு தான் வந்தீங்களா? இப்போ எல்லாரும் மேலேயும் மிஷின் கன் அடிக்கிற மாதிரி தண்ணி அடிச்சிட்டு இருக்கீங்களே. நீங்க என்ன பண்றீங்க? படிச்சிட்டு இருக்கீங்களா?
பிசிஏ ஃபைனல் இருக்கோம்.
ஓ, காலேஜ் போகலையா? லீவா?
லீவ் போட்டு
லீவ் போட்டு என்ஜாய் பண்றீங்களா? செம்மங்க. இந்த வெயிலுக்கு அதுவும் செம்ம என்ஜாய் பண்றீங்க. ஹாய், உங்க பேர் என்ன?
என் பேர் பவனஸ்ரீ.
என்ன பண்றீங்க?
நான் ஸ்கூல் போறேன், டென்த் கிளாஸ்.
ஓ, டென்த் கிளாஸா? என்ன சம்மர் லீவுக்கு இங்க என்ஜாய் பண்றீங்களா?
சம்மர் லீவ் இல்ல, இன்னைக்கு லீவ் போட்டு நான் என்ன
லீவ் போட்டு என்ஜாய் பண்றீங்களா? எப்படி இருக்கு எம்ஜிஎம்லாம்?
சூப்பரா இருக்கு, ஜாலியா இருக்கு. நிறைய ரைட்ஸ் எல்லாம் இருக்கு என்ஜாய் பண்றதுக்கு. சூப்பரா இருக்கு. ஆ, சுத்தமா இல்ல, சூப்பரா இருந்தது.
பயமே இல்லையா?
வர்ஷனா.
ஓகே, நீங்க என்ஜாய் பண்றீங்களா?
ஆ, ரொம்ப என்ஜாய் பண்றேன்.
ரைடுலாம் நிறைய போனீங்களா?
ஆ,
பயம் இல்ல?
எல்லா ரைடுமே சூப்பரா இருந்தது.
பேரண்டா? மதர்? உங்க ஃபாதரா? ஓகே ஓகே. உங்க பேரு? எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? உங்க பேரு?
நல்லா இருக்கு.
உங்க பேரு என்ன?
என் பேர் கிருஷாந்த்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, அட்வென்ச்சரஸா இருக்கு.
நீங்க எத்தனை ரைடு போனீங்க?
எல்லா ரைடும் முடிச்சிட்டோம்.
எல்லா ரைடும் போனீங்களா?
இன்னும் ஒரு ஃபைவ் ரைட்ஸ் மட்டும் பாக்கி இருக்கு, அதுவும் போயிடும்.
பயங்கரமான ரைடு பயமே இல்ல. நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? ஓகே.
என் பேர் அவினாஷ்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்.
காலேஜ் ஸ்டூடெண்ட். எத்தனாவது வருஷம்?
First year.
First இயரா?
அது பார்த்தா தெரியல.
ஓகே, இப்போ என்ன காலேஜை வந்து
சும்மா சொன்னேன், செகண்ட் இயர் பிகாம் ஜென்.
சும்மா சொன்னீங்களா? செகண்ட் இயர் பிகாமா?
ஆமாம், பிகாம்.
சரி, ஓகே. நீங்க வந்து பிகாம் படிக்கிறீங்க, காமாவே இருக்க மாட்டீங்களே.
அது வெளியே வந்தால் காமாக இருக்கும், காலேஜில் காமாக இருக்கும்.
காலேஜில் காமாக இருப்பீங்க, வெளியில வந்தால் அப்படியே டெரரா?
டெரர்லாம் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தோம், அதான் சரி ஜாலியாக சில் பண்ணோம்.
பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்க டான்ஸ்லாம்? டான்ஸ் யார்கிட்ட கற்றுக்குறீங்க?
சும்மா லைட்டாக வரும், அதான் சரி.
லைட்டாக வரும், லைட்டாக பர்ஃபார்மன்ஸ். சாங்ஸு பாட்டு பாடுறது?
பாட்டுலாம் வராது, டான்ஸ் மட்டும்.
டான்ஸ் மட்டும். டான்ஸ் மட்டும்.
இவனுங்க கூட டான்ஸ் வரும் சூப்பர்.
ஓ அப்படியா, அவங்க ஃப்ரெண்ட்ஸா?
நான் சும்மா அப்படியே ரூமில் ஆடுவோம் டான்ஸு, சரி அப்படியே இப்படி ஆடலாம்.
நீங்கள் ட்ரை கேம்ஸ்லாம் நிறையா போவீங்களா? என்ஜாய் பண்ணீங்களா?
ஆ போனோம், வர வெளியில் பார்த்தோம், எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஓ
அந்த ரேஞ்சோ அதெல்லாம் சூப்பர் ரைடு, அதெல்லாம் விடலாம், நல்லா அட்வென்ச்சராக இருந்துச்சு.
என்ஜாய் பண்ணீங்களா?
ஆ
நல்லா இருந்துச்சா? அப்போ அடிக்கடி வருவீங்களா எம்ஸ்?
இல்லை இல்லை அடிக்கடி இல்லை, இப்போ தான் நான் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வரேன். சரி ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படியே வெளியே போகிறோம், அது அப்படியே வந்தோம். எக்ஸாம் ஆமாம் சென்னை தான்.
சென்னை தானா நீங்கள்?
அடுத்த மாதம் செம் வேறு ஸ்டார்ட் ஆகுது, அப்படியே
அதுக்கு படிக்கணும், அதனால என்ஜாய் பண்ணுறீங்க.
அப்படியே லைட்டாக சில் பண்ணிட்டு போகலான்னு.
சில் பண்ணிட்டு போகலாம்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.